வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அயோத்தியாபட்டினம் ராமர் கோவிலுக்கு ரொம்ப பக்கமாகவே தொள்ளாயிரத்தி முப்பது சதுரடி நிலங்க, கார்னர் பிளாட்டு, மேற்கு தெற்கு கார்னர் பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. பிளாட்டுக்குள்ளார வாங்கின கஸ்டமர் பாருங்கள், வீடு கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டி குடியிருக்கலாங்க. அக்கம் பக்கத்தில் எல்லாமே வீடுகள் நிறையா இருக்குது. அயோத்தியாபட்டினம் ராமர் கோவிலுக்கு ரொம்ப அருகாமையிலே இந்த பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை ரெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபாங்க. பிளாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா டோக்கன் அமௌண்ட்டு ஒரு லட்ச ரூபாங்க. ஒரு மாதத்துக்குள்ளார முழு பணமும் கட்டிட்டீங்கன்னா கிரைய செலவு, பத்திர பதிவு செலவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும்னா மேலே ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.